தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே தனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே என்ற அம்பிகையின் ஸ்லோகத்துடன் இந்த நாளை துவங்குகிறோம். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாய் அமையட்டும். பிப்ரவரி மாதம் 1ஆம் நாள் 2026 வருடத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு தை மாதத்திலே 18ஆம் நாள் பௌர்ணமி. இன்றைக்கி நாள் முழுக்க பௌர்ணமி தான். இந்த தை பௌர்ணமி இன்னொரு விசேஷம் என்னென்னா, இது தைப்பூசம். தைப்பூச திருநாளிலே முருகனின் வழிபாடு ரொம்ப முக்கியம். தாயார் பார்வதி இடமிருந்து வேல் பெற்ற நன்னாள் தைப்பூச திருநாள். இன்றைக்கி இன்னொரு விசேஷம் உண்டு. வடலூர் ராமலிங்க பெருமாளுடைய ஜோதி தரிசனம். அந்த 7 திரை விளக்கி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணையாக்கிய தினம். அதுபோல் திருமேச்சூரில் இருக்கக்கூடிய லலிதா திரிபுர சுந்தரி தாயாரின், அதாவது நீங்கள் லக்ஷ்மி இதில் வந்து நம்ம வந்து சகஸ்ரநாமங்கள், லலிதா சகஸ்ரநாமம்னு இருக்கும். அந்த லலிதா சகஸ்ரநாமத்தினுடைய மூலாதாரம் என்கிற இந்த தாயார் உதித்த நாளும் இந்த நாள். இப்படி பல விதத்திலும் நல்ல விஷயங்கள் கொண்ட இந்த நாள் ஒரு சுபிட்ச நாள், பௌர்ணமி நாள். 7:30 மணி 8:30 மணி காலையில் நல்ல நேரம். சாயங்கால வேளையில் 3 மணி 4:30 மணி நல்ல நேரம். ராகு காலம் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். குளிகை நேரம் 3லேருந்து 4:30 வரைக்கும். யமகண்டம் 12லேருந்து 1:30 மணி வரைக்கும். மேற்கு பக்கம் சூலம், வெள்ளம் பரிகாரம். மகர லக்னத்திலே சூரியன் 2 நாளைக்கு இருப்பார், 10 வினாழிகள் இருப்பார். 6:35 சூரிய உதயம். இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நாளிலே பிரீத்தம் என்கிற இந்த நாமயோகத்திலும் பத்ரை என்கிற கரணத்திலும் இருக்கிறார். சூரியன், புதன், செவ்வாய். அதில் செவ்வாய் வந்து உச்சப்படக்கூடிய மகர ராசி, ராகு கும்பராசி, மீன ராசியிலே சனி, குரு வக்ரகதியிலே அமரக்கூடியதான இந்த மிதுன ராசி, சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய பூச நட்சத்திரமான கடகராசி, கேது சிம்ம ராசி என்று கோள்கள் இன்றைக்கு இப்படித்தான் இருக்குது. இவர்களை வைத்து கொண்டு ஒரு ஒரு ராசிக்கு எப்படி பலனுக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள்.
மேஷ ராசி நண்பர்களே, உங்களுடைய ராசியிலிருந்து 4ஆம் இடத்திற்குள்ளர ஆட்சியிலே அமரக்கூடிய சந்திரன், நேரடி பார்வைக்கு சூரியனை வைத்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய சந்திரன் இன்றைக்கு உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். மனதில் இருக்கக்கூடிய கவலையை போக்கி விடுவார். பயங்களை விட்டு தள்ளுங்க. நட்பு வட்டாரங்கள் விரிவடையும். அதனால் உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். மகிழ்ச்சியின் ஆரம்பம் அப்படின்னே சொல்லலாம். மெதுவாக நடந்தால் நல்லது நடக்கும், சுகமாக இருக்கலாம், வரவு நிறைய இருக்கும். இதை நல்லா வச்சுக்கோங்க. சிக்கல் தீர்வதற்கு செலவும் ஒரு காரணம். அதனால் செலவை கண்ட்ரோல் பண்ணிக்கிடுங்க. இதுதான் இன்றைக்கி நீங்கள் வச்சுக்க வேண்டிய டூல். இதை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சத்தை தருவதற்கு முருகனின் தைப்பூசம் துணை இருக்கும். வாழ்க வளத்துடன். ரிஷபராசி நண்பர்களே, அருட்பெரும் ஜோதி வள்ளலார் சொன்னார், தனித்திரு, பசித்திரு, விழித்திரு அப்படின்னு சொல்வார். அப்படி தன்னை பற்றி அனலைசிஸ் நிறைய பண்ணக்கூடிய நாளாக இந்த நாளை அமைத்து கொண்டீர்களானால் இந்த முயற்சி திருவினையாக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த சந்திர பகவான் ஆட்சியிலிருந்து கொடுத்து விடுவார். எதிரிகள் எல்லாம் வந்தால் வெற்றி கொள்வதற்கு யாருன்னா வேணும்னா சிக்கல் சிங்கார வேலன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படி முருகன் பார்வதி கிட்டேருந்து வேல் வாங்கின நாளான இந்த தைப்பூச நாளிலே முருக வழிபாடு வேல்மாறல் சொல்வதனாலே உங்கள் வாழ்க்கையிலே சிக்கல்களும் கவலைகளும் நீங்கிவிடும். நீங்கள் அவசியம் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முருகனை ஒரு தடவை கண்ணார கண்டுவிட்டு வாருங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். 7, 6 இந்த அதிர்ஷ்ட எண்ணையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். மிதுனராசி நண்பர்களே, இன்றைக்கு குரு வக்கரகதியில் இருக்கக்கூடிய நாளில் சந்திர பகவான் ஆட்சியில் பூச நட்சத்திரத்திற்கு அங்கே தான் குரு நார்மலாக உச்சத்தில் போகிறார் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இடத்துல இருக்கார். இந்த இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், தன வாக்குஸ்தானம். இங்கே உட்கார்ந்தனால நிறைய பண செலவுகளை கொடுப்பார். செலவு நிறைய ஆயிடுச்சா பயம் வந்துடும். சரியாக தான் பண்ணுறோமான்னு தெரியல, ஓவராக செலவு பண்ணுறோம் அப்படிங்கெல்லாம் ஒரு விசனங்கள்லாம் கொடுப்பார். இப்படி குழப்பங்கள் நிறைய இருக்கும்போது என்ன சொல்கிறார் வள்ளல் ராமலிங்க பெருமாள் சொல்கிறது தான் நம்ம எடுத்துக்கணும். தனித்திரு, விழித்திரு, பசித்திரு அப்படிங்கிறார். அப்போது ஒருத்தர் உட்கார்ந்து நல்லா யோசித்து மெடிடேட் பண்ணி எதையும் அவாவாய் பசிப்பது, அப்படி பசிக்கிறதுன்னு பசிக்கிற வயத்தில் இல்லை, மனதிலே அது ரீகாலிங் மெத்தடாலஜி. இப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா பயம் போய் வாழ்க்கை தெளிவாயிடும் சொல்லி கொடுக்குற இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளும். தைப்பூச திருநாள் இந்த நாள் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.
கடகராசி நண்பர்களே, உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் ஆட்சியில் உட்காரக்கூடிய இந்த நாள் சிறப்பான நாள். நட்பு வட்டாரத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். காரியங்களிலே நல்ல மகிழ்ச்சியான காரியங்களை செய்யக்கூடிய நாட்களாக மாற்றி கொடுக்கும். மனது கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் சில சிக்கல்களை நீங்களே கிரியேட் பண்ணிப்பீங்க. வாண்டடாக அடுத்தவனுக்கு ரெஃபரன்ஸ் கொடுக்கறதுன்னு இருக்கும் இல்லையா, அதெல்லாம் செய்வீங்க. இன்றைக்கி தேவையில்லாமல் ஞாயிற்றுக்கிழமை வீட்டு வேலையை பார்க்காம வெளி வேலையில் போய் வர்த்தகத்தில் உள்ளார வந்து மாட்டிப்பீங்க. அதனால் கொஞ்சம் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி கொள்ளுங்கள். குடும்பத்துக்கான நேரம் அப்படின்னு கொஞ்சம் ஒதுக்கி அங்கே கொஞ்சம் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னு வைங்க. அதே போல் இன்றைக்கி தைப்பூசம், தைப்பூச திருநாளிலே தரணியெல்லாம் என்ன இருக்கும், பால் குடங்கள் எடுத்து கொண்டு போவார்கள். முடிந்தால் அப்படி பால் குடம், சர்ப்பக்காவடி, மச்சக்காவடி, எல்லா காவடியும் எடுத்துகிட்டு போவாங்க. பழனி முருகனுக்கு அவ்வளோ நல்ல விசேஷங்கள்லாம் இருக்கும். அப்படி செய்யக்கூடியது அம்பிகையை வழிபடுவது. அதுபோல் வள்ளலார் பெருமானின் திரைவிலைக்கு ஜோதி காணும் திருவிழா, இது எல்லாத்தையும் மனதிலே நிறுத்தி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் இன்றைக்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் கொடுப்பதாக இருக்கும். வாழ்க வளத்துடன். சிம்மராசி நண்பர்களே, சந்திரன் 12ஆம் இடத்திலே ஆட்சியிலே அமர்வதனாலே பல விதத்திலும் செலவுகள் வருவதற்கு வாய்ப்பு, பயணங்கள் உங்களுக்கு உண்டாகும். இதனாலே கொஞ்சம் அன்னதானங்கள் செய்வதற்கு இன்றைக்கி நல்லது. எவ்வளோ தூரம் இன்றைக்கி அன்னதானங்கள்லாம் பண்ணுறீங்க, பௌர்ணமி தோறும் அன்னதானம் செய்வதற்கான வாழ்க்கையிலே எப்போவுமே சாப்பாட்டு பிரச்சனை இருக்காதுன்னு வருது. அதனால் அருட்பெருஞ்சோதி என்ப வள்ளலார் பெருமானும் சொன்னார், வாடிய பயிரெல்லாம் கண்டபோதெல்லாம் வாடின வள்ளலாரின் அந்த எப்போவுமே அங்கே போனீங்கன்னா வடலூரில் சாப்பாடு எல்லாருக்கும் உண்டு. அப்படி எல்லாருக்கும் திருப்தியாக கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் உண்டுறதுனாலே உங்கள் தடைகளும் பயங்களும் தீர்வதற்கு, வாழ்க்கையிலே தனமும் நலமும் நிலைத்திருப்பதற்கு இன்றைய நாள் உகந்த நாள் அன்னதானம் செய்வது. இதை செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையிலே நல்ல பலன்களை பெறலாம். வாழ்க வளத்துடன். கன்னிராசி நண்பர்களே, இன்னைக்கு மகிழ்ச்சியான நாள். சந்தோஷத்தின் எல்லை உங்களுக்கு இல்லை, அப்படி இருக்கக்கூடிய நாள். சிக்கல்கள் எல்லாம் தீர்ந்து செலவுகள் எல்லாம் உங்கள் கட்டுக்கோப்பில் வந்து இருக்கக்கூடிய நாள். கலத்திறன் மூலியமாக சில எதிர்ப்புகள் எல்லாம் இருந்தது, கணவன் மனைவி கூட வேறுபாடுகள்லாம் இருந்தது, அதெல்லாம் இன்றைக்கி தீரும். கொஞ்சம் பேச்சுவார்த்தையின் மூலியமாக ஏங்கிறேன்னு எங்கே வச்சு உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் நல்லபடியாக மாற்றக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கிறதுனால இந்த ஊடலும் நல்லதே அப்படின்னு வைத்து கொள்ளலாம். 3 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவது இன்றைக்கு கூடுதல் சிறப்பை தரும். இன்றைய நாளிலே தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானின் வழிபாடும் உங்கள் வாழ்க்கையிலே வளத்தையும் நலத்தையும் பெருக்கும். வாழ்க வளத்துடன்.
துலாம் ராசி நண்பர்களே, எந்த காரியம் செஞ்சாலும் ஏதாவது ஒரு விஷயத்தில் தடைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலே அந்த மாதிரி இருக்கும்போது என்ன விஷயம்னு போய் பார்த்தீங்கன்னா, தொழிலிலே தாமதங்கள் நார்மலாக தடைகளை ஏற்படுத்தும். பயிர் பார்க்காம போச்சு, பணம் கேட்காம போச்சுன்னுவாங்க, வேலை டயத்துக்கு போகாமல் போச்சுன்னுவாங்க. கரெக்டாக அந்த டயத்தை கீப்பப் பண்ணணும். When you are not keeping the time, you are losing your profit அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் லாபத்தை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த டயத்தை கீப்பப் பண்ணாதல, இன்டர்வியூ இன் டைம் அப்படின்னு சொல்லுவான். அப்படி இல்லைன்னா இந்த தாமதங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போ கொஞ்சம் எழுந்து எழுச்சியாக போகணும். சத்யசாய் பாபா சீரடி புட்டபர்த்தி அவர் இருந்தபோது என்ன சொல்லுவார்? சீக்கிரமாக எழுந்து சீக்கிரமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். எல்லா காரியம் கொஞ்சம் ஏர்லியாக போங்க, அதுக்கு முன்னாடியே டயத்தை மாற்றி வச்சுக்கோங்கன்னுவார். அரை மணி நேரம் முன்னாடி கிளாக் இருக்க தப்பு ஒன்றும் இல்லை, மாற்றி வச்சுக்கோங்க. 5, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் தைப்பூச வழிபாடும் சிறந்த எண்ண ஓட்டத்தை தரும். வாழ்க வளத்துடன். விருச்சிக ராசி நண்பர்களே, பல விஷயத்திலும் தேள் எப்படிப்பட்டது, தன்னுடைய குழந்தைகளை தன் முதுகிலே சுமந்து கொண்டு அவர்களுக்காக வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய விஷயங்களாகவும் தன்னை மறைத்து கொள்ளக்கூடிய தன்மையாகவும் இருப்பதைப் போலவே நீங்களும் உங்கள் குடும்பத்தை உங்கள் முதுகிலே வைத்து சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சுமை உங்களுக்கு சுகமான சுமையாக இருக்கக்கூடிய இந்த நாள் கேட்டை நட்சத்திரம் என்கிற காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கிறதுனால கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கும் அப்படிங்கிறதும் வைத்து கொள்ளுங்கள். மனதிலே அந்த ப்ரெஷரும் சுகமான ப்ரெஷராக இருக்கிறதாக எடுத்துக்கொண்டீர்களானா இல்லை, இல்லைன்னா சிக்கலை கொடுக்கும். சிக்கல் சிங்காரவேலனின் நல்ல ஒரு நாளான தைப்பூச நாளை இன்றைய நாள் மனதில் நிறுத்தி வாழ்க்கையை தொடங்குங்கள். உங்கள் நாள் இனிமையான நாளாக அமையட்டும். வாழ்க வளத்துடன். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைக்கு மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் வரவு என்கிற விஷயத்திலே இன்றைக்கி பண வரவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சந்திரன் ஆட்சியிலே அமர்கிறார். அதனாலும் குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். குருவின் இரண்டாம் இடத்திலே சந்திரன் அமர்கிறார். அதனாலே அவரின் அருளாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். குரு அப்படின்னு பார்க்கும்போது வடலூர் அருட்பெரும் ஜோதி வள்ளலார் பெருமானும் குரு தான். அவருடைய நாளாக மனதில் வைக்கும்போது இந்த நாள் உங்களுக்கு திருப்தியான சந்தோஷமான நாளாக அமையும். கொஞ்சம் அன்னதானம் பண்ணுங்க. 11:36 12:24 என்கிற அபிஜித் முகூர்த்தம் என்கிற முகூர்த்த நேரத்திலே இதை செய்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையிலே சிக்கல்கள் தீரும். உங்கள் வாழ்க்கையிலே எளிமையும் நல்ல வளமையும் கிடைக்கும். வாழ்க வளத்துடன்.
மகர ராசி நண்பர்களே, இன்றைக்கு உங்கள் ராசியின் 7ஆம் இடத்திலே அமரக்கூடிய, உச்சத்திலே அமரக்கூடிய சந்திரன் மனதிலே நிறைய யோசனைகளை எல்லாம் கொடுப்பார். அந்த யோசனைகள் எல்லாம் உங்களுக்கு லாபமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறமையை ஏற்படுத்தி கொள்ளணும். சூரியன் செவ்வாய் உச்சத்தில், சுக்கிரன் புதன் என்ற காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது உங்கள் ராசிக்குள்ளார. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து பேசும்போது கோரஸாக இருக்கும், சவுண்ட் நிறையா இருக்கும். அதனால் லிசனிங் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மனதை ஒருநிலைப்படுத்தி தியானம் என்கிற தன்மையிலே இன்றைக்கு நீங்கள் செய்யுங்க. லலிதா சகஸ்ரநாமம் அப்படின்னு இருக்கும். அந்த விஷயத்தை திருமெய்ச்சூரில் இருக்கக்கூடிய லலிதாம்பிகையின் இந்த பாஸ்கரராயர் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த லலிதா சகஸ்ரநாமத்தை கேட்பதனாலே மனதிலே ஏற்படக்கூடிய இந்த சிக்கலான விஷயத்திலேருந்து தீர்வு கிடைத்துவிடும். நீங்கள் நல்லா அதை அமைதியாக உட்காந்து கேட்டுட்டு ஆரம்பிங்க. இந்த நாள் இனிமையான நாளை அமைட்டும். வாழ்க வளத்துடன். கும்பராசி நண்பர்களே, இன்றைக்கு சுப செலவுகளுக்கான நாள். புதிய வரவுகள், குடும்பத்தினரில் புதுசாக எல்லாம் வந்துட்டு போவாங்க. விருந்துக்கு சாப்பிட வரவங்க இருப்பாங்க. நீங்கள் போய் வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பங்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் இருக்கிறதுனால செலவு கொஞ்சம் இருக்கும். பயண செலவுகளும் உண்டு. முக்கியமாக மருத்துவ தொடர்பான விஷயத்திலே லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும், கொடுத்த பணம் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதால் கொஞ்சம் மகிழ்ச்சியும் உண்டு. கொஞ்சம் கவலையை மறக்கலாங்கிற நாள் இன்றைக்கி. கொஞ்சம் ஈவினிங் வேலையில் எல்லாரும் சேர்ந்து வெளியில் படம் பார்க்கலாமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுக்காக போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே அந்த செலவும் உண்டு. 4, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், முருகப்பெருமானை தைப்பூச திருநாள் அன்று வணங்குவதும் சிறப்பான பலனை உங்களுக்கு தரும். வாழ்க வளத்துடன். மீனராசி நண்பர்களே, எதையுமே சாதிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வந்துடும். அதுவும் 5ஆம் இடத்திலே ஆட்சியிலே அமரக்கூடிய சந்திர பகவான், பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியை தருவதாக அமையும். அந்த வெற்றியை தருவதனாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களிலே எதையும் திறம்பட யோசித்து அதில் இன்வால்வ் ஆக முடியும். மற்றவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க, ஆனாலும் உங்களுக்கு ஐடியா வந்துடும். எனக்கு தெரியும்ப்பா, எனக்கு தெரியும், போகும் பாதை நான் வகுத்து விட்டேன், அது பின்னாடி தான் போய் கொண்டிருக்கிறேன். பாதை தெரியாதவனுக்குத்தான் பிரச்சனை, பாதை தெரியாதவனுக்கு பயமில்லை அப்படின்னு நீங்கள் தைரியமாக போவீங்க. அப்படி போகும்போது தடங்கள் வந்தாலும் தாண்டி போகக்கூடிய ஆசாமி நீங்கள். அதனால் இன்றைக்கி நாள் நல்லாயிருக்கு. வேல்மாறல் சொல்லுங்கள். காலையிலேயே எழுந்து அதை பற்றின விஷயங்களெல்லாம் படித்து பார்த்து இதிலெல்லாம் போட்டு நிதானம் உட்காந்துக்கிட்டு வேல்மாறலை சொல்லுங்கள்.
அருட்பெரும் ஜோதி வள்ளலார் பெருமானின் ஜோதி தரிசனத்தை காணுங்கள். பௌர்ணமி லலிதா திரிபுர சுந்தரியின் சகஸ்ரநாமத்தை கேளுங்கள். இதெல்லாம் உங்கள் மனதிலே ஆனந்தத்தையும் அமைதியும் தரும். வாழ்க வளத்துடன்.